Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சகோதரி கேட்ட கேள்விக்கான ஒரு பதில் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன கேட்டாங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், உங்களுடைய தோட்டம் மட்டும் இவ்வளவு பசுமையாக இருக்குதே, என்ன காரணம்? அதே மாதிரி பூச்சி தாக்குதலே வராதா? என்ன மண் கலவை கொடுப்பீங்க? என்ன மாதிரி இந்த ப கத்திரியெல்லாம் பார்த்தா ஐயோ என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ரொம்ப செல்லமாக தான் சொல்லிக்குவாங்க, பார்க்கவே எனக்கு பொறாமையாக இருக்குது கத்திரியெல்லாம் பார்க்குறப்ப, எப்படி இவ்வளோ ஹெல்த்தியாக இந்த மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்காகவே நான் ரொட்டீன் நான் நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் கோர்வையாக ஒரு லாங் வீடியோவாக இருந்தால் அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். என்னால் வந்து ஒர்க் பண்ணிட்டும் கூட இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாடி தோட்டத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா ஒரு சின்ன பிளான் மைண்டில் எப்போவுமே இருக்குங்க. இப்போ வீக்லி ஒன்ஸ் அப்படின்னா வந்து இந்த அரிசி கழுவுனது, பருப்பு க கழுவுனது, முட்டை வேக வச்சது, கார்ன் வேக வச்சது, அப்புறமா ஏதாவது வேக வச்சுட்டு அந்த தண்ணி இந்த வாட்டரை தூர ஊற்றுற மாதிரியான காய்கறிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து அதை கண்டிப்பாக கொடுத்துருவேங்க. அதே மாதிரி அந்த வீக்லி ஒன்ஸ் அந்த இதை கொடுக்கும்போது ஏதாவது ஒன்று அதில் வந்து கரைப்பேன். அது என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஜீவிட்ஸ் ஜெல்லாக இருக்கலாம். அது இல்லை காலியாக போச்சு அப்படின்னாக்க மீன் அமிலம் கொடுப்பேன். அது இல்லை அப்படின்னாக்க வந்து இதெல்லாம் வந்து எப்படி என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஷார்ட்ஸில் நீங்கள் ஃபுல்லாக வந்து என்னோடய வீடியோஸை வந்து நான் போட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும். இப்போ வந்து நான் கோர்வையாக மட்டும் சொல்லிடுறேன். கோதுமையை ஊற வச்சு அரைச்சி அதை வந்து வெல்லம் போட்டு நல்லா ஊற வச்சு அதை கலந்துருவேன். இல்லை ஏதாவது ஒன்று அந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணியோட கலந்து அதை வந்து டைலூட் பண்ணி தாங்க கொடுப்பேன். அதுவும் ஒரு ஒரு கப்புக்கு இருபது லிட்டர் பச்சை தண்ணியை கலந்து தான் கொடுப்பேன். அந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் கொடுக்குறேன். அது ஒரு காரணம் பசுமையாக இருக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஒன் வீக்குக்கு ஒரு தடவையோ டென் டேஸ்க்கு ஒரு தடவையோ, இல்லை உங்களால் முடியல அப்படின்னா ஒரு மாதத்தில் ரெண்டு தடவையாவது பூச்சி இருக்குதோ இல்லையோ நீங்கள் வந்து ரெகுலராகவே வந்து ஒன்று மீன் அமிலம் அல்லது வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னாக்க எப்போவுமே தோட்டம் வந்து கொஞ்சம் பசுமையாகவே இருக்கும். இல்லைன்னா இந்த கத்திரி செடியெல்லாம் நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன். எனக்கே ஏன் இவ்வளோ கத்திரி காய்க்கும், ரெண்டு மூணு பறைப்பாங்க, ஆனால் அந்த இலைகளில் ஒரு பசுமை இருக்காது, தொங்கி போய் பார்க்கவே பரிதாபமாக இருப்பாங்க. இலைகள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தாங்க எல்லா செடியிலையுமே பூக்களாக இருக்கட்டும், இல்லை காய்களாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், நமக்கு நல்ல ஒரு அறுவடையே கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இலைகளுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அது அதுக்கப்புறம் வந்து நம்ம மாடி தோட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ரெகுலராக உரம் கொடுக்கறதெல்லாம் முக்கியம். அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க அந்த களை செடிகளை வள வளர விடக்கூடாது. இப்போ இதுவே வந்து காட்டில் தரை தோட்டங்களில் வந்து எப்பயாவது களை எடுப்பாங்க, அவங்களுமே ஒரு ரெகுலரைஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு, நான் டெய்லியுமே பிடுங்கி போட்டுருவேன், ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது களை எடுத்துருங்க. ஏன்னா அதுக்கு தேவை, நம்ம கொடுக்கறதே கொஞ்சம் உரம், அதுவே முடியலைன்னா சில நேரம் கொடுக்க மாட்டோம். இந்த சூழ்நிலையில அது போய் களை செடி வந்து அதோட எல்லா சத்துக்களையும் எடுத்துட்டு, நிறைய தோட்டம் வச்சுருக்கவங்களோட பேக்லாம் பார்த்தா ஃபுல்லாக களைச்செடியாக இருக்கும், நடுவில் என்ன வச்சுருக்காங்கன்னே கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கூட நம்ம நல்ல அறுவடை எடுக்கிறதுக்கும் நல்ல பசுமையாக இருக்கிறதுக்கும் இந்த அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிறதுக்கும் காரணம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னாக்க, அந்த வாட்டரிங் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து, வெயில் காலமாக இருந்தால் ரெண்டு நேரம் ஊற்றிடுங்க. ஒரு சில செடிகளுக்கு வந்து ஓவர் வாட்டரிங் ஆனாலும் கூட அந்த செடி வந்து கொஞ்சம் ம பழுப்பு நிறமாக மாறும். நீங்கள் இலை பழுப்பாயிட்டுன்னொடனே நோய் தாக்குதல் தானோ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஓவர் வாட்டரிங்காக இருந்தாலோ இல்லை வாட்டரிங் கம்மியாக இருந்தாலோ பழுப்பாகும். ஸோ அது ரெண்டையும் நீங்கள் வந்து சோதித்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இதில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது, நம்ம மருந்தடிக்கணுங்கிற முடிவுக்கு வரணும். எடுத்த உடனேயே வந்து இலை மஞ்சள் ஆகிட்டு உடனே இந்த நோய் அந்த நோய் அந்த நோய், நோ. ஃபஸ்ட்டு வந்து வாட்டரிங்கில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெயிலுக்கு முன்னாடியும் சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் சூரியன் மறைந்த பின்பும் நான் தண்ணி ஹீட்டாக இல்லாதப்ப தண்ணி ஊற்றுங்க. தயவு செஞ்சு அது ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை வீட்டில் இருக்கவங்களோ யாராக இருந்தாலும் வெயில் வந்ததுக்கப்புறம் ஊற்றாதீங்கங்க. நீங்கள் வெந்நியை வச்சு ஊற்றுனா எப்படி வலிக்கும், அப்படி வலிக்குங்க. அதனால் அவங்களும் என்ன சொல்கிறது, அவங்களுக்கும் நம்மளை மாதிரி எல்லா உணர்வுகளும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து பிளான்ஸை நேசிக்கிறோமோ லவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவங்களும் நம்மளை லவ் பண்ணுவாங்க. அவங்களும் நமக்கு அதை வந்து எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா நம்ம அவங்க கொடுக்குற அறுவடை மூலமாக. அதே நேரம் பூச்சி தாக்குதல் ரொம்ப இல்லை, நிறைய விஷயங்கள் மூலமாக அவங்க நமக்கு ஹாப்பியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கணும், ரொம்ப பெரிய பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா மேக்சிமம் எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா மண் கலவை ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்குற ஆரம்ப கட்டத்திலேயே நல்ல ஒன் is to ஒன்றில் மண்புழு உரம், அப்புறம் சாணம் அல்லது ஆட்டுச்சாணம், அதுக்கப்புறம் நல்ல ஒரு தோட்டத்து மண், அதுக்கப்புறம் மோரெல்லாம் நல்லா தெளித்து விட்டு ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் வேப்ப முன்னாக்கு ஒரு கை, இதெல்லாம் கலந்து தாங்க நான் போடுறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க உயிர் உரங்கள் கொடுக்கறது இல்லையா? உயிர் உரங்களுக்கு பதிலாக தான் நம்ம வந்து இடையில இடையில கொடுக்கக்கூடிய என்ன சொல்கிறது அந்த கோதுமை கரைசல் கொடுக்கறது, இதெல்லாம் உயிர் உரங்களுக்கு ஈக்குவலானது. நம்ம போய் கடையில் காசு போட்டு உயிர் உரங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேப்பெண்ணெய் கரைசல் அதெல்லாமே உயிர் உரங்களுக்கு ஈக்குவலாக செயல்படும். அது வந்து நமக்கு வேர்ப்புழு தாக்குதல்லாம் வராமல் செயல்படும். ஸோ அதெல்லாம் போதுமானது. நான் வந்து அதெல்லாம் வாங்கலை.
அதனால நீங்களும் இந்த மாதிரி மண்கலவை மண்கலவை நல்லா கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பெரிய பூச்சி தாக்குதல் தான் வராது. அது அது மட்டும் இல்லைங்க, வருமுன் காப்போம் அப்படிங்கிறது மாடி தோட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்போவுமே பூச்சி தாக்குதல் வந்ததுக்கப்புறம் அதுக்கு நம்ம ரெமெடி கொடுக்கும்போது அது க்யூர் ஆகிறதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, சளி பிடிச்சா என்ன தான் மாத்திரை போட்டாலும் ஏழு நாள் கழிச்சு தான் சளி சரியாகும். நீங்கள் மாத்திரையே போடலைனாலும் ஏழு நாளில் சளி சரியாகும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தாங்க. நீங்கள் பூச்சி தாக்குதல் வந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் ரெமெடி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் க்யூராக டைம் எடுக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சும்மா ஒரு மீன் அமிலத்தை தெளிச்சிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீன் அமிலம் வந்து நல்லா பசுமையாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும், பூச்சிகள் வர விடாமல் பாதுகாத்துக்கும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்களை பண்ணும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு பழுத்த இலைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக அப்புறப்படுத்துங்க. ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எந்த செடிகள்னாலும் பூச்சி தாக்குதல் இருந்தது அப்படின்னா அந்த இலைகளை வந்து கட் பண்ணி தூக்கி தூரமாக போட்டுருங்க. மாடி தோட்டத்துக்குள்ளேயே போட்டிங்க, பூச்சி தாக்குதல் விழுந்த இலைகளை போட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து அடுத்தடுத்து ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் பசுமையாக வச்சுக்கலாம், நிறைய அறுவடை எடுக்கலாம். ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் மாடி தோட்டத்தை ரொம்ப கேஷுவலாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி நம்மளால் வளர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இது பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.